வணக்கம் வாசகர்களே. என் கற்பனைகளின் எதிரொலியை உங்கள் காதுகளில் சேர்க்கும் ஆண்டாள் வெங்கட்ராகவன் ஒலிப்புத்தக தளத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் ஆண்டாள். இன்னைக்கு நாம கேட்க போற கதை காந்தனின் குழவியவள். கதையின் குரலாய் நான் RJ Kamakshi. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. வாங்க கதை கேட்டு ரசிக்கலாம். அத்தியாயம் 30. இருவரும் ஒருவராய் அந்த மெத்தையில் படுத்திருக்க, ஏ கோழிக்குஞ்சு என்று அவள் காதோரம் கிசுகிசுத்தான். முகம் முழுதும் செவ்வரளியாய் சிவக்க அவன் மார்பில் முகம் புதைந்திருந்தவள் ம் என்க, இதுக்குதான் வீட்டுக்கு போலாமாமா வீட்டுக்கு போலாமாமான்னு சொன்னியா என்றான். அதில் மேலும் நாணம் கொண்டு தன் முகத்தை அவன் ரோமம் படர்ந்த மார்பில் முட்டியவள் மாமா என்று குழைய வாய்விட்டு சிரித்தவன், மண்டைய உள்ள புதைச்சிடுவ போலையேடி என்க என்றாள். அவள் கார்குழலுக்குள் கரம் நுழைத்து அவள் முகம் நிமிர்த்தியவன் மற்றைய கரம் கொண்டு அவளிடை பற்றி தன் முகத்திற்கு நேரே அவளை கொண்டு வர சட்டென இழுபட்டதில் பதறி அவன் தோள்களை பற்றி கொண்டு திருதிருத்தாள். இரவு விளக்கில் மினுமினுத்த அந்த திராட்சை பழ விழிகளில் மீண்டும் மயங்கியவன் அவள் மூக்குடன் தன் மூக்குரசி நெற்றி முட்டினான். ஒருவர் சுவாசத்தை மற்றவர் சுவாசித்திருக்க சில நிமிடங்கள் முன்பு நடந்த தித்திப்பு அவர்கள் மனதில் வலம் வந்தது. கூடத்தில் அமர்ந்திருந்தவள் சில நிமிடங்களில், மாமா ரொம்ப டயர்டா இருக்கு, எனக்கு குளிக்கணும் என்க, நான் வந்து குளிப்பாட்டி விடணுமாடி கோழி குஞ்சு என்றான். அதில் நாணம் பூசிய கன்னங்களை மறைத்து கோபமுகம் காட்டியவள், ரூமுக்கு போகலாம்னு சொல்ல வரேன் என்க சிரித்தபடியே வா என்றான். அங்கு சில மணி நேரம் முன்பு அர்ஷித்தை இறுக அணைத்துக் கொண்டிருந்த யாழினி விழிகளில் இன்பமாய் விழிநீர் பொழிந்தது. செத்துட்டன் தெரியுமா என்று இத்தோடு 10வது முறையாக கூறியவள் நாடியை பற்றி நிமிர்த்தியவன், அதான் உயிர்ப்பிக்க நான் இருக்கல்ல என்று கூறி கண்ணடித்தான் அர்ஷித். நீங்க உயிர் கொடுத்தா மீண்டும் மீண்டும் சாக தயார் என்று அவள் கூற, இப்போ மட்டும் நல்லா வக்கனையா பேசு, ஆரம்பத்துல அண்ணாக்கு பிடிக்காது ஆட்டுக்குட்டிக்கு பிடிக்காதுன்னு கதை சுத்து என்றான். என்று கோபத்துடன் அவள் நிமிர, பின்ன என்ன, நீதானே என்ன கல்யாணம் பண்ணிக்க போறது என்று அர்ஷித் வினவினான். நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் எல்லாரோட சம்மதமும் எனக்கு வேணும் என்று அழுத்தம் திருத்தமாய் அவள் கூற, அப்ப யாராவது மறுத்தா என்ன வேணாம்னு சொல்லிடுவியா என்று கேட்டவனுக்கு ம்ஹும் என்று தலையாட்டினாள். அவங்கள சம்மதிக்க வச்சு கட்டிப்பேன் என்று கூறி அணைத்து கொண்டாள். என்ன திடீர்னு இன்னைக்கு தைரியம் வந்துடுச்சு என்று தானும் அவளை அணைத்து கொண்டவன் வினவ, என்ன வந்ததுல இருந்து கேள்வியா கேக்குறீங்க? இதோ இன்னைக்கு ரொம்ப ஃபீல் ஆயிடுச்சு. என்னால தாங்க முடியல. யஷ்வா அண்ணாக்கு பயந்தவளே அவர்கிட்ட எனக்கு நீங்க வேணும்னு சொல்லி அழுதுட்டேன் தெரியுமா என்றாள். லேசாய் சிரித்தவன் ஆஹா என்பது போல் அவளை பார்க்க அவன் மார்பில் குத்தியவள் நிஜமாதான் என்றாள். அவுச் நம்புறண்டி என்று அர்ஷித் தன் மார்பை தேய்த்து கொள்ள, நம்பணும் என்று விரல் நீட்டி பத்திரம் காட்டியவள், உங்களுக்கே என்ன பிடிச்சதுன்னு கேட்கவே மாட்டேன். ஏன்னா என்கிட்டயும் உங்களை பிடிச்சதுக்கு காரணம் இல்ல. ஆனா உங்களை தவிர வேற யாரையும் யோசிச்சு பார்க்க முடியாது. ஆமா, நான் தான் இதெல்லாம் மறுத்தேன், வெறுத்தது போல நடிச்சேன். ஆனா எதுவும் உங்களை ஏமாத்தலையே, என்ன நானே ஏமாத்திக்கிட்டேன். அந்த வேஷம் கொடுத்த வேதனைய வலிக்க வலிக்க உணர்ந்துட்டேன் என்றவளின் கண்ணோரம் வடிந்த கண்ணீரை தன் கட்டை விரல் கொண்டு துடைத்தவன், என்னைக்காவது ஒரு நாள் நீ இப்படி வருவன்னு எனக்கு தெரியும் டார்லிங் என்று கூற அவன் கண்களை ஆழ்ந்து நோக்கி I love you என்றவள் நுனி விரல்களில் எம்பி அவன் இதழை சிறை செய்தாள். இத்தனை நேரம் அவள் பேசியதில் எழாத அதிர்ச்சியை இந்த இதழ் தீண்டலில் பெற்றவன் அவளை இறுக அணைத்து கொண்டிட அவள் தொடக்கம் அவன் தொடர்கதையானது. அவன் எத்தனை வருட காதல் இன்று கைகூடி விட்டது. அதே சந்தோஷத்துடன் அவளை கூட்டிக் கொண்டு தனக்கு பிடித்தமான இடங்களை வலம் வந்தவன் நடுவே யஷ்வந்த் வெற்றியை தொடர்பு கொண்டது பற்றி தனது PA Guna மூலம் தகவல் பெற்றான். பிரச்சனை என்று புரிந்த போதும் யஷ்வந்த் சமாளித்து விடுவான் என்றே தோன்ற சில நிமிடங்களில் அவனுக்கு ஒரு குறுஞ்செய்தி மட்டும் அனுப்பியிருந்தான். இரவு உணவை முடித்துக்கொண்டு யாழினி வீட்டிற்கு வர மனைவிக்கு பழசாறு மட்டும் தயாரித்து கொண்டவன் யாழினியை நோக்கினான். எப்போதும் மனதில் எழும் குற்ற குறுகுறுப்பின்றி நிமிர்வாய் அண்ணனை நோக்கியவள் தேங்க்ஸ்னா என்க மென்மையான புன்னகையுடன் தலையசைத்தான். குட் நைட் நா என்று அவள் கூற குட் நைட் டா என்று விட்டு தங்கள் அறைக்கு வரவும் குளித்து முடித்து இலகுவான உடைக்கு மாறியிருந்தவள் அவன் கொண்டு வந்து தந்த பழசாறை முழுதும் குடித்து முடித்தாள். அவள் நலன்களை 1க்கு 10 முறை விசாரித்துவிட்டு அவளுடன் அவன் படுக்கையில் விழவும் சில நிமிடங்களில் அவன் மார்பு ரோமங்களில் அவள் விரல் கோலமிட, ஏய் என்னடி பண்ற என்க மாமா என்று அழைத்தவள் குரலில் இன்னதென்று புரியாத ஒரு தவிப்பு ஏக்கம். என்னடி என்று கண்கள் மூடியபடி அவன் கேட்க, என்ன பாருங்களேன் என்றாள். அவள் புறமாய் திரும்பியவன் என்ன என்க அவன் கண்களை பார்த்தவளின் கண்களில் ஒரு அலைப்புறுதல். அதனைக் கண்டவனுள் தீவிரமும் ஆர்வமும் தோன்ற சனா என்று மென்மையாய் அழைக்க மாமா என்று தயக்கத்துடன் முன் வந்தவள் செயலை குறும்புடன் வேடிக்கை பார்த்தான். அவள் அப்படியே தவிப்பாய் இருக்கவும் என்னடி என்று வினவ எனக்கு நீங்க வேணும் என்று அவள் தவிப்பாய் கூற, நான் தான் உன் கூடவே இருக்கனே என்றான். ம்ஹும் என்று மறுப்பாய் தலையசைத்தவள் தன்னிலை விளக்க புரியாமல் முடியாமல் தத்தளித்து, சொல்ல தெரியல மாமா என்றாள். ஆஹா, சொல்ல தெரியலனா எனக்கு எப்படி புரியும் என்று அவன் கேட்க, கண்ணு மூடுங்க என்றாள். கண்ணை மூடணுமா என்று அவன் சிரிப்பாய் வினவ, ஆமா மூடுங்க என்றாள். முத்துமுரல்கள் பிரகாசிக்க சிரித்தபடி அவன் விழி மூட அவன் இதழை தனதாக்கி இருந்தாள். எதிர்பார்த்ததுதான், ஆனால் இன்பமாய் தித்தித்தது. தன்னை அவள் நாடுகின்றாள், தன்னை தேடுகின்றாள், தன்னை அடைய வேண்டி தவிக்கின்றாள், தன்னுள் மூழ்க துடிக்கின்றாள். தன்னவள் தன்னுள் தொலைய ஏங்குவதில்தான் கேள்வனுக்கு எத்தனை கர்வம்! அவள் அழகாய் துவங்கிய அச்சாரத்தை அமுதாய் ஏற்று தானே தன் முதல் படியை எடுத்து வைத்தான். அச்சம் ஒரு புறம் பயமுறுத்த, மாமா மாமா என்பதையே அதற்கு தாரக மந்திரமாக்கி உச்சரித்தாள். நாணம் ஒரு புறம் தள்ளாட செய்ய அவன் ரோமங்களை அழுந்த பற்றி கொண்டாள். தன்னவளை பூ போல் கையாண்டவன் மெல்ல மெல்ல தங்கள் வாழ்வின் அடுத்த படிக்கான அச்சாரங்களை அவளுள் பதிக்க, மாமா பயமா இருக்கு என்று அவனை அணைத்து கொண்டாள். ஏனென்று புரியாத பயத்தில் மேனி நடுங்கிய போதும் அதில் இனம் காண இயலாத ஒரு சிலிர்ப்பு. பேபி ஜஸ்ட் சில் சனா என்று அவள் முகம் தாங்கியவன், ஏய் கோழிக்குஞ்சு இங்க பாருடி என்றான். பயத்துடன் அவன் கண்களை அவள் ஏறிட்ட நொடி தன்னிதழ் கொண்டு வாக்குறுதி எழுதி கொண்டு அவளை காயப்படுத்தாமல் காப்பதாய் உணர்த்தியவன் தன் விரலெனும் தூரிகையால் அவள் மேனியில் வண்ணம் தீட்டினான். அழகாய் அவளை கையாண்டவன், மாமா யசு மாமா, பீஸ்ட் மிஸ்டர் பீஸ்ட் என்ற அழைப்புகளை கேட்டு சிலிர்க்க பூவை வருடும் தென்றலாய் உருவெடுத்து காதலோடு அவளுடன் சங்கமித்தான். அடடா, இந்த முரடனுக்கு மென்மையும் வருமோ என்று வியந்து குளிர்த்த பெண்மை அவனிடம் தன்னை முழுதாய் ஒப்பு கொடுக்க காதலாகிய கூடல் அந்த பஞ்சு மெத்தை எனும் மேடையில் அரங்கேறியது. பூ அவளை வாட்டி வதைக்காமல் தன் தேடல்களை முடித்துக்கொண்டு அவள் தேவைகளையும் தீர்த்து வைத்தவன் வலம் வந்த நினைவுகளிலிருந்து மீண்டு தன் நெற்றியை அவள் நெற்றியிலிருந்து பிரித்தான். அவன் நெற்றியில் தன் தலையை சாய்த்திருந்தவள் உறக்கம் தழுவியிருக்க அவன் தலையை நகர்த்தியதும் விழவிருந்த அவள் தலையை கரங்களில் தாங்கி தன் மார்பில் படுக்க வைத்தவன் மனதிலும் இதழிலும் இதமான நிறைவு குடிபுகுந்திருந்தது. தனக்கு வாகாய் அவன் மேல் கையிட்டு படுத்து கொண்டவளை கண்டவனுக்கு அத்தனை நேரம் அவள் கொடுத்த காதல் இன்பங்களை எண்ணி ஆச்சரியமாக இருந்தது.
நம்மளை விட சின்ன பொண்ணு, படிக்கிற பொண்ணுன்னு இருந்த கட்டுப்பாட்டை எல்லாத்தையும் ஒரு நிமிஷத்துல சுரண்டி எடுத்துட்டியடி என்று முணுமுணுத்து கொண்டவன் அவள் நெற்றியில் முத்தமிட அவனது மீசை தாடி கொடுத்த குறுகுறுப்பில் என்று அசைந்து கொடுத்தாள். அதில் அழகாய் சிரித்து கொண்டவன் அவளை இறுக அணைத்து கொள்ள தூக்கம் அவனுக்கு தொலைதூரம் சென்று அவனை வேடிக்கை பார்த்தது. அவளில் தொலைந்த தன்னை நினைத்தே சிரித்து கொண்டவன் அவள் வாசம் உணர்ந்தபடியே விழிமூடி சில மணி நேரங்களுக்கு பின் கண்ணயர்ந்தான். மறுநாள் காலை சூரிய ஒளி முகத்தில் மோதியதில் போர்வையை நன்கு போர்த்தி கொண்டு பாவை திரும்பி படுக்க திரை சீலைகளை ஒதுக்கியவனோ அவள் அருகே வந்தமர்ந்து மெல்ல போர்வையை நகர்த்தி அவள் முகம் பார்த்தான். என்ற ஒலியோடு போர்வையை பிடித்து கொண்டவள் தூக்கத்தை தொடர முயல தன் மீசை கொண்டு அவள் காது மடலை உரசியவன், ஏ கோழி குஞ்சு என்றான். மாமா ப்ளீஸ் 5 மினிட்ஸ் என்று அவள் கூற, மணி 10 போகுதுடி, காலேஜ் போகலையா என்று கூறியதை கேட்டு 10 என்று அலறியபடி எழுந்தவள் தன்னோடு போர்வையை அணைவாய் பிடித்து கொண்டு கடிகாரத்தை பார்க்க அது 8 மணி என காட்டியது. அதில் தன்னவனை திரும்பி பார்த்து முறைக்க நாக்கை உள்கன்னத்தில் முட்டி சிரித்தவன் சும்மா என்று இதழசித்தபடி அவளை நெருங்கி அமர்ந்தான். மாமா என்று அவள் நகர்ந்தமர அதற்கு வழியில்லாமல் பிடித்து கொண்டவன், அர்ஜுனுக்கு நீ லீவுன்னு சொல்லிட்டேன் என்றான். அவள் உடல் அப்பாடா என்று எண்ணி தளர்வு கொள்ள மனம் மாறாய் படபடத்தது. அதுக்கு என்று அவள் தடுமாற, அதுக்கு என்றபடி அவளை நோக்கி குனிந்தான். இருவருக்குமான நூலிழை இடைவெளி இருக்கையில், மாமா நான் இன்னும் பிரஷ் பண்ணல என்று படபடப்பாய் அவள் கூற அதில் வாய்விட்டு சிரித்தவன், ஓடி கோழி குஞ்சு அன்ரோமாண்டிக் ஒய்ஃப் என்றபடி அவளை விட்டான். அவன் கூற்றில் மீண்டும் முறைத்தவளைக் கண்டு கண் சிமிட்டி சிரித்தவன், ஹீட்ரு போட்டிருக்கேன், குளிச்சுட்டு வந்து ரெஸ்ட் எடு என்க அவன் தோளில் சாய்ந்து சரியென தலையாட்டியவள் அமைதியாய் அமர்ந்திருந்தாள். அவள் தோள் சுற்றி கரம் போட்டவன், என்னடி முடியலையா என்று கேட்க, கொஞ்சம் டயர்ட் என்றால் நாணம் தடுக்க துடிதுடித்து வெளிவந்த மெல்லிய குரலில். ஒரு மந்தகாச புன்னகை சிந்தியவன், சரிப்போ குளிச்சுட்டு வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடு என்று கூற, ம் என்றவள் அவன் கன்னத்தில் முத்தமிட்டு குட் மார்னிங் யஷு மாமா என்று விட்டு ஓடினாள். குளித்து உடைமாற்றி வந்தவளுடன் கீழே யஷ்வந்த் வர யாழினியும் அதிகாலையே ஊர் திரும்பி ஓய்வெடுத்துவிட்டு குளித்து தயாரான நிலையில் மற்றவர்களும் உணவுண்ண வந்தனர். அஞ்சுமா காலேஜ் போகலையா என்று யமுனா வினவ திருதிருவென சில நொடிகள் விழித்தவள் தலைவலி அத்த என்றாள். அச்சுச்சோ, என்ன உனக்கு அடிக்கடி தலைவலி வருது, என்ன ஏதுன்னு பாத்தியா என்று அவர் வினவ, இது வெயிலுக்கு வந்த வலிதான் அத்த, சாப்பிட்டு படுத்தா சரியாயிடும் என்றவளை ஏற இறங்க ஆராய்ச்சியாய் பார்த்தவர், சரிடாமா என்க அப்பாடி என்ற நிலையில் உணவுண்ண அமர்ந்தாள். அந்த உப்பில்லா உணவு அவளை சோர்வடைய செய்ய தன்னவனை பார்த்து உணவுடன் சேர்த்து அவனையும் கோபமாய் மென்று முழுங்கினாள். அமைதியாக உணவு வேலை முடிந்த யாவரும் அவரவர் பணிக்கு திரும்ப, இங்கு யாழினியின் அறையில் ஆச்சரியம் விலகாத மதுமகதி, நிஜமாவா யாழிக்கா என்றாள். நிஜமாதாண்டி என்று யாழி சிரிக்க, உன்னை நம்ப மாட்டேன் என்றவள் அர்ஷித்துக்கு அழைத்தாள். யாழினி அவள் செயலை புன்னகையுடன் பார்ப்பதையும் ஆச்சரியமாய் பார்த்தவள் அழைப்பு ஏற்கப்பட்டதும் பேச முனைய, நம்பு மதுமா நம்பு, உங்க அக்கா ப்ரொபோஸ் பண்ணிட்டா என்றான் அர்ஷித். சீரியஸாவே நம்ப முடியல மாமா, எப்படி இது சாத்தியமாச்சு என்று அவள் கேட்க, ரொம்ப தாண்டி ஓவரா போற என்று யாழினி கோபம் கொண்டாள். அதில் சிரித்து கொண்ட அர்ஷித், அந்த அதிசய வரலாற பத்தி நீ அவளைதான் கேட்கணும் என்று அவன் கூற, கேக்குறேன் கேக்குறேன் என்றவள், ஆமா நான் ரொம்ப ஹாப்பி, எனக்கு ட்ரீட் வைங்க என்றாள். உனக்கு இல்லாமையா என்று அர்ஷித் கூற, ம் என்று யாழினி குரலை சிறுமினாள். ஓ பொசசிவ்னஸ் இருக்கட்டும் இருக்கட்டும் என்ற மது அர்ஷித்திடம் பேசிவிட்டு அழைப்பை வைக்க நேற்று நடந்த கதையை மொத்தமாக கூறி முடித்தாள். இது நடக்கும்னு எனக்கு தெரியும், என்ன இவ்ளோ சீக்கிரம் எதிர்பார்க்கல யாழிக்கா, நிஜமாவே ரொம்ப ஹாப்பி. அர்ஷித் மாமா உங்களை ரொம்ப ரொம்ப நல்லா பாத்துப்பாரு என்ற மது சற்றே தயங்கி, ஆனா மாமா என்று இழுக்க, அவருக்கு என்ன பிடிக்காது, இந்த பேச்சு வந்தா உடனே கொலகார குடும்பத்திலிருந்து பொண்ணு எடுக்கிறதான்னு தான் கேப்பாரு. எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் நம்ப வைக்க முடியாதுன்னு புரிஞ்சுகிட்ட மது, அதுக்காக அவமானம் செய்யறவர்கிட்ட போய் நிக்கவும் மாட்டேன். எனக்கான சுய கௌரவத்தை கண்டிப்பா அவர் கொடுக்கணும், கொடுக்க வைப்பேன். அர்ஷித் பொண்டாட்டிக்கு அவ்வளோ சீக்கிரம் மரியாதை இல்லாம போயிடுமா என்று கேட்டு கண்ணடித்தாள்.